குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. குருவாழ்க, குருவே துணை. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும், ஆண்டோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், தாய்மார்களுக்கும் மற்றும் யோகத்தை பயின்று கொண்டிருக்கக்கூடிய அத்தனை யோகிகளுக்கும் எங்களுடைய பிரம்மஞான பொற்சபையுடைய பணிவான வணக்கத்தை உங்கள் ருத்ரஸ்வேதா தெரிவித்துக் கொண்டு நாம் திருவெம்பாவையினுடைய ஞான மெய்ப்பொருள் உரைக்குள் நாம் பயணம் செல்லலாம். நாம் இந்த உலகத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த பரிபூரணமான பிரம்ம ஞானம் உலக உயிர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே திருவாசகத்தில் ஆன அனைத்து அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு அனைத்து பாடல்களுக்கும் ஞான மெய்ப்பொருள் என்ற உரையை எழுதி இரண்டு பாகங்களாக கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாம் வெளியிட்டோம். அது நன்றாக மக்கள் படித்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். படிக்கின்ற அத்தனை பேருமே ரொம்ப அற்புதமாக வந்திருப்பதாக சொல்கின்றார்கள். இதையெல்லாம் என்னுடைய குருவினுடைய பரிபூரண அருள்கருணை அன்றி வேறு ஒன்றும் கிடையாது. நாம் இப்பொழுது தொடர்ந்து திருவெம்பாவையினுடைய ஞான பொருள்களுக்குள் நாம் பயணம் பண்ணலாம். இதுவரைக்கும் திருவெம்பாவை ஆறு பாடல்களுக்கு உரை கண்டோம். இப்பொழுது திருவெம்பாவை ஏழாவது பாடல். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னே தீசேர் ஒழு மெழுகு ஒப்பாய். என்னான என்னரையன் இன்னமுது என்று எல்லாமும் சொன்னோம் கேள் வெவ்வேறாய் இன்னும் துயிலுதியோ வல் நெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். அப்ப எனக்குள்ள உறங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய பாவைகளாகிய கண்களே, நீங்கள் உறங்கியது போதும். நீங்கள் விழித்தெழ விழித்தெழ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. காரணம், உலக உயிர்கள் எல்லாரும் தேடியும் காண முடியாத அற்புதமான ஒரு இறைவன் என் திருவடிகளை வந்து உட்கார்ந்திருக்கார். அவரை நம்ம அரசன் என்று சொல்லலாம், இன்னமுதை கொடுக்கக்கூடிய என்று சொல்லலாம், சாவா மருந்தை கொடுக்கக்கூடிய என்றெல்லாம் நம்ம போற்றி புகழுகின்றோமே. அப்படிப்பட்ட அந்த இறைவன் இந்த மார்கழி மாதத்தில் விடியற்கால நேரத்தில் அபரிதமான ஆற்றலோடு விளங்கி கொண்டிருப்பானே என்னுடைய உயிரில். அந்த உயிரை நாம் சென்று அடைய வேண்டாமா, காண வேண்டாமா? நீ கண்மூடி படுத்திருந்தால் இது என்ன ஒரு நியாயம்? இறைவன் சங்கநாதத்தை கொண்டவனாக இருக்கின்றானே.
அந்த சங்கநாதம் எப்படி ஒலிக்கிறது? ஓம் என்று ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆக நாம் இந்த அதிகாலை நேரத்தில் மார்கழி மாதத்தில் ஓம் என்ற ஓங்கார நாதத்தை எழுப்பினால் நம் உயிருக்குள்ளே இருக்கக்கூடிய பேருயிராகிய இறைவன் நம்மளை வெளிப்படுத்த மாட்டானா? கண்டிப்பாக வெளிப்படுத்துவான் அல்லவா? அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? திருவடிகளை கொண்டு நாம் ஓங்கார நாதத்தை எழுப்ப வேண்டும் அல்லவா? அதனால் இனி தூங்கிக் கொண்டிருந்தால் என்ன நியாயம்? அதனால் நீ தூங்கியது போதும் என் விழிகளாகிய பாவைகளே, நீங்கள் கண்டிப்பாக இப்பொழுது விழித்தெழுந்தே ஆக வேண்டும். அப்பொழுதுதான் நாம் வந்து இறை ஞானத்தை, சிவ ஞானத்தை பெற முடியும் என்று சொல்வதாக அமைக்கப்பட்டுள்ளதுதான் இந்த திருவெம்பாவை ஏழாவது பாடல். இதை நிறைய ஞானங்களை உள்ள புகுத்தி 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 ஐயா வந்து சொல்லிக்கிட்டே போறாங்க. தன்னுடைய திருவடிகளுக்கே அறிவுரை சொல்வதுவாறு அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம விடியற்காலை நேரத்தில் தான் நம்மள அதிகமாக தூங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி தூங்கக்கூடாது. ஏன்னா அந்த நேரத்தில் தான் உயிருக்கு தேவையான உணவாகிய அமுத காற்று பூமிக்கு வருகின்ற நேரம் விடியற்காலம் மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும். அந்த நேரத்தில் வருகின்ற அமுத காத்தை நீங்க விழி திறந்திருந்தா, கண்களை திறந்து வைத்துக் கொண்டு இருந்தால்தான் நம்மளால உள்ள திருவடிகள் மூலமாக உள்ள அனுப்ப முடியும். இந்த ஞானத்தை சத்தியத்தை இதுவரைக்கும் வெளியே காணொலியில சொல்லியிருக்காங்களா என்பது நம்மளுக்கு தெரியல. ஆனா இந்த விஷயம் உலகுக்கு இன்றைக்கு தேவை என்பது இறைவன் நினைத்ததனாலும் என் குரு நினைத்ததனாலும் அவர்களுடைய உத்தரவுக்கிணங்க இந்த ஞானங்களை நாம் முடிஞ்ச வரைக்கும் எங்களுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதனால நீங்க இந்த மார்கழி மாசத்துல வீண் பண்ணாதீங்க. எப்படியாவது எழுந்துருங்க, மூன்று மணிக்கெல்லாம் எழுந்துருங்க. பஞ்சசுத்தி முறைகளை பண்ணிட்டு திருவடிகள் மூலமா செய்யப்படுகின்ற அந்த பிரம்மஞான தவத்தை செஞ்சு உங்க உயிருக்கான உணவை நீங்க கொடுத்துடணும். அதில் எக்காரணத்து கொண்டும் நீங்க விட்டுறாதீங்க. இந்த இடத்துல அவர் வந்து இசைக்கருவி ஒண்ணு சொல்றார், சங்கு. அப்ப சங்கிலிருந்து வரக்கூடிய நாதம் இது, அது ஓங்கார நாதம். சங்கு எடுத்து இப்படி காதை வச்சு பார்த்தீங்கன்னா ஓன்னு ஒரு சவுண்ட் வரும். அந்த சங்கு சக்கரமும் நம்மளுடைய திருவடிகளா தான் இருக்கு. அப்ப திருமாலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்னங்கள் தான் சங்கும் சக்கரமும். அந்த சங்கு இறைவனை சிவனாகிய சிவத்துக்கும் இருக்கு. அவர் சங்கு வச்சிருப்பார். அது சங்கு என்பது இடது திருவடியை குறிக்கின்ற ஒரு ஞான சொல், மறைமுக சொல். சக்கரம் என்பது வலது திருவடியை சொல்லக்கூடியது ஒரு ஞான சொல். அப்ப சங்கொத்த கழுத்தெல்லாம் நம்ம பாடுவாங்க, புலவர்கள்லாம் பாடுவாங்க. ஆனா சங்கொத்த கண்ணேன்னு தான் நம்ம பாடுறோம். ஏன்னா அந்த சங்கு எப்படி வெண்மையாக இருக்கிறதோ நம்மளுடைய வெண்வெளி சங்காக இருக்குது. உள்ள இருக்கக்கூடிய மெய்ப்பொருளாகிய கண்மணி நம்ம சக்கரமாக இருக்கிறது. அப்ப சங்கு சக்கரமும் அங்கதான் இருக்கு. அதனாலதான் அரியும் சிவனும் ஒண்ணு, இது அறியாதர் வயல் மண்ணுன்னாங்க. அப்ப சிவமும் இருக்கிற இடம் திருவடி தான், மகாவிஷ்ணு இருப்பதும் திருவடி தான், பிரம்மா இருப்பதும் திருவடி தான். மும்மூர்த்திகளும் இருக்கின்ற ஒரே ஒரு இடம் இந்த உலகத்துல நம்ம தேகத்தில் இருக்கக்கூடிய திருவடியாக கண்கள்ல தான். இதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப மும்மூர்த்திகள் தேடிட்டு நீங்க எங்க ஓடுறீங்க? இமை தொட்டு தூரத்தில் இறைவன் இருக்கிறான்.
இதுதான் உண்மை. நம்ம இமை எங்க தொட்டுக்கிட்டு இருக்கு? நம்மளுடைய திருவடிகளாகிய கண்களை தொட்டுட்டு இருக்குது. அப்ப கண்கள்ல தான் பிரம்மா இருக்கார், மகாவிஷ்ணு இருக்கார், நம்ம வந்து ருத்ரநாயகி சிவம் இருக்கின்றார். அப்ப பார்க்கடல்ல பள்ளி கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. யாரு? மகாவிஷ்ணு. பார்க்கடல் என்ற ஒரு கடல் இந்த உலகத்துல எங்கேயாவது இருக்கா? இல்லை அல்லவா? உங்களுடைய வெண்வெளி தான் ஏன் பார்க்கடல். அதுல கருவெளி இருக்குல்லையே, அதுதான் மகாவிஷ்ணு. நீங்க மேல இருந்து பாருங்களேன், அந்த கீழே இருக்கிற வெண்வெளி மேல அந்த கருவெளி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இதை தான் ஊமானப்படுத்தி ஊமைப்படுத்தி ஒரு உதாரணமாக நம்ம பார்க்கடல் மேல மகாவிஷ்ணு பள்ளி கொண்டு இருக்க படுத்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லி வச்ச ஒரு ரகசிய பொருள் இதுதான். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மகாவிஷ்ணுவையும் பிரம்மாவையும் ருத்ரநாயக சிவத்தையும் நீங்கள் உங்கள் திருவடிக்குள்ளேயே உங்களால் தரிசனம் பண்ண முடியும். அதை சொல்லிக் கொடுக்கின்ற ஒரு வித்தையை தான் நம்மளோட ஆதி தமிழ் சித்தர்கள் நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வித்தையை நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த பிரம்மஞான வித்தையை தெரிஞ்சுக்கிட்டது இந்த மார்கழி மாசத்துல உயிருக்கு உணவாகி அந்த அமுத காத்த இந்த தவத்தின் மூலமாக நம்ம உயிருக்கு நம்ம அனுப்பணும். இந்த அனுப்பிட்டீங்கன்னா நீங்க பதினோரு மாசம் கிடைக்கிற அந்த தவ ஆற்றல் இந்த மார்கழி மாசம் அந்த ஒரு மாசத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த இருபத்தி ஒன்பது நாள் தான். அந்த இருபத்தி ஒன்பது நாள் அதை பாருங்க, இருபத்தி ஒன்பது நாள் வச்சிருக்காங்க பாருங்களா. இருபத்தி ஒன்பது கூட்டினா பதினொன்னு, கூட்டினா ரெண்டு, இருபத்தி ஒன்பது ஒன்னு ஒன்னு ரெண்டு. அப்ப ரெண்டுன்னா சந்திரன். அப்ப அமுதத்தை கொடுக்கின்ற மாசம் மார்கழி மாசம். எவ்வளவு வந்து புத்திசாலித்தனமா ஞானத்தோடு அமைச்சிருக்காங்க பாருங்களேன். இப்ப மார்கழி மாசம்னாவே அமுதம் வருகின்ற மாசம், அமுதம் பொழிகின்ற மாசம், அமுதத்தை சாப்பிடுகின்ற மாசம், அமுதத்தை பெறக்கூடிய மாசம். அப்ப இந்த மாசத்தை எக்காரணத்தை கூட யாரும் நம்ம தவற விட்டுறக்கூடாது. மார்கழி மாசம் அவ்வளவு அற்புதமான ஒரு மாசம். அவ்வளவு அற்புதமான அந்த அமுத காற்று தான் நம்ம உயிருக்கான. ஆனா மற்ற எல்லா நாட்களையும் அமுதம் வருகிறது தான். ஆனா இந்த மார்கழி மாசத்துல அபரிமிதமாக வருது இந்த பூமிக்கு, பிரபஞ்சத்துக்கு. அதை நம்ம சாப்பிடணும், திருவடிகளை போய் சாப்பிடணும். அப்படியாப்பட்ட உணவை நீங்க கொடுக்க கொடுக்க தான் உள்ள இருக்கிற இறைவன் தன்னை வெளிப்படுத்துவார். உயிராற்றல் பெருக பெருகதான் அந்த இறைவனாகிய உயிர் வந்து தன்னை வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். நீங்கள் உயிரை போய் சென்றடையாம தொடாம அதுக்குள்ள இருக்கிற இறைவனை நம்மளால் தரிசனம் பண்ணவே முடியாது. விழித்திறவாய் விழித்திறவாய்னு ஏன் பாடுறாங்க? திருப்பள்ளி எழுச்சின்னு ஏன் பாடுறாங்க? திருப்பள்ளி கூட்டல் எழுச்சின்னு அர்த்தம். திருவாகிய இறைவன் பள்ளி கொண்டிருக்கிற இடத்துல இருந்து அவர் எழுச்சி பெற வைக்கணும். எங்க பள்ளி கொண்டிருக்கார்? திருவடிகளை தான் பள்ளி கொண்டிருக்கார். அந்த திருவடிகளை நீங்க எழுச்சி கொள்ள வைக்கணும்னு அர்த்தம் நீங்க முன்னே எழுந்திருக்கணும். திருவடியை கண்களால் மலர்ந்திருக்கணும். நீ கண்களை திறந்த கண்களை மூடாம இருக்கணும். மூடாம இருந்தாதான் உங்களுக்கு அமுத காற்று உள்ள போகும். மூடி மூடி திறந்துகிட்டே இமைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அமுத காற்று வெளிநோக்கி தான் போகும். இந்த அற்புதமான ஞானங்களெல்லாம் கொண்டதுதான் பிரம்ம ஞானம் தவம்ன்ற ஒரு ஞான வித்தை. இதை நம்மளோட ஆதி தமிழ் சித்தர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இதை முழுக்க முழுக்க மாணிக்க வாசகர் திருவாசகம் முழுக்க அள்ளி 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 இறைச்சிருக்காங்க. இதை நம்ம பருக வேண்டாமா? அதனாலதான் அவருக்கு இதுக்கு பேர் வச்சிருக்கார் திரு எம்பாவைன்னு பேர் வச்சிருக்கார். என்னுடைய பாவைகளை தான் இறைவன் குடியிருக்கார். அப்ப அந்த பாவை நீங்க எப்படி இருக்கணும் தரிசனம் பண்ணணும்னா அதை திறந்து வச்சிருக்க முடியா? அந்த நேரத்தில் நம்ம தூங்கக்கூடாது இல்லையா? ஆனால் அமுதம் வருகின்ற காலத்தில் நீங்கள் தூங்காமல் இருக்கும் என்பதற்காக மார்கழி மாசம் மட்டுமல்ல, மற்ற பதினோரு மாசங்களிலும் கூட நீங்கள் அமுதம் வருகின்ற நேரத்தில் உங்கள் கண்களை நீங்கள் உறங்க விடக்கூடாது என்பதை ஆணித்தரமாக சொல்லக்கூடியதுதான் இந்த திருவெம்பாவை பாடல். நல்லது. மீண்டும் இந்த மார்கழி மாசம் அமுத காத்து நீங்கள் சாப்பிடணும். மூன்று மணிக்கு எழுந்து நீங்கள் பருகுங்க. மீண்டும் நாம் அடுத்த பதிவில் மீண்டும் நாம் சந்திக்கலாம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களோட உத்தரவு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.